ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. பார்த்தீங்களா, மணி வந்து பன்னெண்டரை ஆகுது, பன்னெண்டே முக்கால். என்ன சமையல் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து கத்திரிக்காய் போட்டு கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி குழம்பு வைக்கலான்னு குக்கர்லேயே தாளிச்சிருக்கேன், வெங்காயம் போட்டு. இங்கே வந்து வாழைத்தண்டு பொரியல் செஞ்சு இப்போ தான் இப்போ தான் தாளித்தேன். கொஞ்சம் படுத்து தூங்கிட்டேன், தூங்கிடுச்சு எழுந்துட்டேன். ஏன்னா உடம்பு சரியில்லை எனக்கு. ஒரு டூ வீக்ஸாக பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போய் போய் வந்துட்டுருக்கேன். அன்றைக்கே ஒரு நாள் சொல்லியிருப்பேன், என் வீடியோ ரெகுலராக பார்க்கணும் தெரிஞ்சிருக்கோம். எனக்கு வந்து ஒரு சர்ஜரி வந்து ஒன்று டாக்டர் பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கள் இப்போ வந்து செகண்ட் ஒப்பீனியனுக்காக இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு போயிட்டு வந்துட்டுருக்கோம். நேற்றுமே போய் வந்தோம், இன்றைக்கி இல்லை, திரும்ப நாளைக்கு போக வேண்டியிருக்கு. மஞ்சள் தூள், அதுக்கு வந்து மிளகாய் தூள், மிளகாய் அரைக்க கூட நேரம் இல்லை, கடை மிளகாய் தூள் தான் வாங்கி வச்சு போட்டுருக்கேன். ஒரு ஸ்பூனு தனியா பவுடர் ஒரு ஸ்பூனு, உப்பு வந்து ஒரு ஸ்பூன் போட்டேன் முன்னாடியே. எல்லாத்தையும் வதக்கிட்டு தேங்காய் ஒரு நாலு பஜ்ஜா ஒரு தக்காளி எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். பூண்டு ஒரு நாலு வச்சு அது சேர்த்துடலாம் அதில். இப்போ பார்த்தீங்கன்னா அது ஒரு நான் அன்றைக்கே சொன்ன ஒரு மேஜர் சர்ஜரின்னு சொல்லியிருக்காங்க. அது கொஞ்சம் யோசித்து செய்ய வேண்டியதாக இருக்குதுன்னு ரொம்ப டாக்டர்ஸை நிறையா சர்ச் பண்ணி பண்ணி கடைசியில் போய் வந்துட்டுருக்கோம். என்ன அப்படின்னு தான் சொல்கிறேன். அந்த அலுப்பில் படுத்து தூங்கிட்டேன். எனக்கு ராத்திரியாக பகலான்னு கூட தெரியாது, தூங்கியிருக்கேன் படுத்துன்னு. ஓகே, கொஞ்சம் புளி சேர்த்துடலாம். வந்து கொஞ்சமாக புளி தண்ணியை சேர்த்து விட்டுடலாம். தண்ணியாக தான் ஊற்றுறேன். குக்கரில் வைக்கிறதுனால ஒரு விசில் கூட வர தேவையில்லை, அதுக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துடலாம். செக் பண்ணிக்கிட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க என்ன சமையல் பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத பார்த்துடலாம் நம்ம. இது வந்து இங்கே வந்து ஒயிட் ரைஸு நான் காட்டுறேன் காட்டுறேன் வீடியோன்னு மறந்து போயிடுறேன். நான் எப்படி ஈஸி மெத்தடில் சா சாதம் வடித்தேன் அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் டைம் காட்டுறேன், எனக்கு ஞாபகம் இல்லை. ரைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது இங்கே வந்து சப்பாத்தி, மூணு சப்பாத்தி வந்து டின்னர் பாக்ஸ்க்காக வச்சுருக்கேன். அடுத்து வந்து இங்கே வந்து வாழைத்தண்டு பொரியல், அப்புறம் இங்கே ரசம், இங்கே வந்து கத்திரிக்காய் வந்து தேங்காய் அரைச்சி குழம்பு வச்சுருக்கேன். இங்கே வீட்டில் ஒரு ஊற்றினா தயிர் இருக்குது. அடுத்து இங்கே வந்து நேற்று வந்து ஹோட்டலுக்கு போயிருந்தோம், இல்லை பிரியாணி கொஞ்சம் வெந்துருச்சு, அது கொஞ்சம் வச்சுருக்கோம். அடுத்து இங்கே என் பொண்ணுக்கு வந்து ஒரு சப்பாத்தி வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு நம்ம அந்த டின்னர் பாக்ஸில் கட்டிடலாம். இது பார்த்தீங்களா எவ்வளோ லேட்டாகும். இங்கே வந்து டின்னர் பாக்ஸ் இங்கே வந்து டின்னர் பாக்ஸ் சப்பாத்தி வச்சுட்டேன், குழம்புமே வச்சுட்டேன், அவ்வளோதான்.